கும்ப லக்கணத்துக்கு வரக்கூடாத திசை எது, ஏன் வரக்கூடாது, எங்க இருந்தா நன்மை, எங்க இருந்தா தீமை, சரியில்லாத இடத்துல இருந்தா அதுக்கான தீர்வு என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோ டீட்டெயில்டா பார்க்கலாங்க. வணக்கம், நான் உங்கள் அன்பு நண்பன் பூசம்பூபதி. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். பொதுவா எந்த ஒரு லக்கணத்துக்கும் அந்த லக்கணத்தின் ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதிகள் பகை கிரகங்களாக வரும்னு பார்த்துருக்கோம். அந்த அடிப்படையில சனியின் லக்கணமாகிய இந்த கும்ப லக்கணத்துக்கு ஆறாம் அதிபதியாக வரக்கூடிய அந்த சந்திரனுடைய தசை தாங்க வரவே கூடாத தசை. ஏன்னா சந்திரன் வந்து ஒரு ஒளி கிரகம், சூரியனும் சந்திரனும் ஒளி கிரகங்கள், சனி ராகு கேதுக்கள் இருள் கிரகங்கள். அதனால இருள் கிரகமான சனியோடைய லக்கணத்துக்கு ஒளி கிரகங்களுடைய தசை தாங்க வரக்கூடாது. அந்த அடிப்படையில கும்ப லக்கணத்துக்கு ஆறாம் அதிபதியாக வரக்கூடிய இந்த சந்திரனோட தசை தாங்க வரவே கூடாத தசை. சரி, அதையும் மீறி வந்தா என்ன நடக்கும்? ஆறாம் அதிபதி என்ன தருவார்? ஆறாம் அதிபதி கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு, அசிங்கம், கேவலம் ஆகியவற்றை தரக்கூடிய ஒரு கிரகமா இந்த இடத்துல சந்திரன் வர்றாருங்க கும்பலக்கணத்துக்கு. அப்ப கும்பலக்கணக்காரங்க எல்லாத்துக்குமே இந்த சந்திரனுடைய தசை இது மாதிரி கடுமையான கெடுபலன்களை த தருமா அப்படின்னு கேட்டா இல்லை. ஏன்னா அவர் இருக்கிற இடங்களை பொறுத்து ஒரு அளவுக்கு நல்ல பலன்களையும் கூட அவருடைய திசையில நடக்கும். அதன் அடிப்படையில எந்த இடத்துல இருந்தா என்ன மாதிரி பலன்களை தருவார் அப்படிங்கிறத வரிசையில பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் லக்கணத்திலேயே கும்ப லக்கணத்திலேயே இருக்கக்கூடிய சந்திரன் பெரிய அளவுல கெடுபலன்களை தரமாட்டாருங்க. ஏன்னா சந்திரன் தன்னுடைய ஆறாம் வீட்டிற்கு பாவத் பாக அடிப்படையில எட்டுல வந்து இந்த லக்கணத்துல வரும்போது மறைவாருங்க. அதனால அந்த பாவக பலனை செய்ய மாட்டார். எந்த ஒரு கிரகமும் தன்னோட லக்கணத்துக்கு தன்னுடைய வீட்டிற்கு ஆறு எட்டு பன்னிரெண்டுல மறையும் போது அந்த பாவக பலனை தராது அப்படிங்கிறதன் அடிப்படையில இங்க லக்கணத்துல வந்து அமரக்கூடிய இந்த சந்திரன் பெரிய அளவுல கெடுபலன்களை தரமாட்டாருங்க. அதிலும் இந்த சந்திரனுடைய ஒளி நிலைமைகளை பொறுத்து கொஞ்சம் வளர்பிறை சந்திரனாக இருக்கும்போது, ஒளி நிறைந்த சந்திரனாக இருக்கும்போது லக்கணத்திலே ஒரு சுப கிரகம் இருக்குதுன்ற அடிப்படையில இது இந்த கும்பலக்கணக்காரர்களுக்கு நன்மையவே செய்யும். அடுத்ததாக ரெண்டாம் பாவகமாகிய மீனத்துல வரும்போது சந்திரன் நட்பு நிலைமையிலே இருப்பாருங்க. குருவின் வீடுகள் சந்திரனுக்கு ரொம்ப பிடிச்ச வீடு. அதன் அடிப்படையில இங்க நட்பு நிலைமையில இருக்கக்கூடிய சந்திரன் ஓரளவுக்கு நல்ல பலன்களையே தருவாருங்க. ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சந்திரன் இந்த நேராக எட்டாம் வீட்டை தொடர்பு கொள்வார் அப்படிங்கிறதன் அடிப்படையில அவர் வளர்பிறை சந்திரனாக இருக்கும்போது நல்ல குடும்பம், நல்ல தனம், வாக்கு ஆகியவற்றை நல்லா மேன்மைப்படுத்தி கொடுப்பாருங்க. அங்கிருந்து நேராக எட்டாம் பாவத்தை பார்ப்பார் அப்படிங்கிறனால வெளிநாடு, வெளியூர் ஆகியவற்றில் சென்று வேலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பை கொடுப்பார். இதன் அடிப்படையில ரெண்டுல சந்திரன் இருக்கிறது நல்ல நல்ல பலன்களை தாங்க தரும். அடுத்ததாக மூணாம் பாவகமாகிய மேசத்துல வந்து சந்திரன் அமரும் போது இது செவ்வாயுடைய வீடு, நட்பு வீடு தாங்க. அதனால இங்க இருக்கக்கூடிய சந்திரன் ஓரளவுக்கு நல்ல பலன்களையே தருவார். மூன்றாம் பாவகம் ஒரு சிறிது மறைவு ஸ்தானம் அப்படின்னு சொன்னாலும் கூட அவரு திக்பலத்துக்கு அருகில் இருக்கிறதுனால ஓரளவுக்கு நல்ல பலன்களையே இந்த இடத்துல கொடுப்பாருங்க. உச்சத்துக்கும் அருகில் இருக்கிறார், திக்பலத்துக்கும் அருகில் இருக்கிறார் அப்படிங்கிறதன் அடிப்படையில லேசாக மறையக்கூடிய இந்த சந்திரன் ஒன்பதாம் பாவகத்தை தாங்க பார்ப்பாரு. அதனால தந்தை விஷயங்கள்ல நன்மைகள் நடக்கும். பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த பிரச்சனைகள் தீரும். தந்தை வழி சொத்துக்கள் வரக்கூடிய ஒரு அமைப்பு அந்த காலகட்டத்தில் உருவாகுங்க. அதனால மூன்றில் சந்திரன் இருப்பது கும்பலக்கணத்துக்கு நல்லது. அடுத்ததாக நாலாம் பாவகமாகிய ரிஷபத்தில் வரும்போது சந்திரன் உச்சமாவாருங்க. இது ஒரு சரியில்லாத தன்மை. ஏன்னா லக்னாதிபதியை விட ஆறாம் அதிபதி உச்சமாக கூடாது. அதிலும் இந்த இடத்துல நாலாம் பாவகத்தில் அவர் வந்து திக்பலத்தையும் சேர்த்தி பெறுவார். ஒரு ஆகவே ஆகாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகமாகிய இந்த சந்திரன் கும்பலக்கணக்காரர்களுக்கு நாலில் வந்து இப்படி திக்பலத்தையும் உச்சத்தையும் ஒரே நேரத்தில் சேர்ந்து பெறுவது அவ்வளவு சரியில்லை. இதனால அவருடைய தசையில கடுமையான கெடுபலன்களை செய்வார். லக்னாதிபதி வலுவா இருக்கும் பட்சத்தில் அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியும். அதுவே லக்னாதிபதி பலவீனமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த ஆறாம் அதிபதி இவ்வளவு ஸ்தான பலத்தோடு அதிக பலத்தோடு இருப்பது அவருடைய திசையில கஷ்டங்களை உண்டு பண்ணுங்க. அதனால இங்க இருப்பது அவ்வளவு சரியில்லை. இயல்பாக இது மாதிரி பலன்களை அடைந்திருப்பது நல்லது. ஆனா அவருடைய தசா புத்தி காலங்கள்ல தான் கடுமையான பிரச்சனைகளை உண்டு பண்ணுவார். மற்றபடி நாலாம் இடத்துல வந்து வளர்பிறை சந்திரனாகி அவர் திக்பலத்தையும் உச்சத்தையும் சேர்ந்து பெறும்போது நல்ல தாயார், நல்ல வீடு, வண்டி, வாகனம், நல்ல கல்வி ஆகியவற்றை கொடுப்பார். ஆனா சந்திர திசையில தான் கொஞ்சம் மோசமான ஆறாம் அதிபத்திய பலன்களாகிய கடன் நோய் எதிரியை கொடுப்பார். அதை மட்டும் மனசுல வச்சுக்கணும். அடுத்ததாக ஐந்தாம் பாவகமாகிய மிதுனத்துல ஐந்தாம் பாவத்துல இருக்கும்போது ஓரளவுக்கு நல்ல பலன்களையே த தருவாருங்க. சந்திரன் வளர்பிறை நிலைகள்ல இருக்கும்போது சுப கிரகம் ஐந்தாம் பாவத்துல இருக்குது அப்படிங்கிறதன் அடிப்படையில ஒளி பொருந்திய சந்திரனாக இருக்கும்போது இந்த பாவகத்தை நன்றாக வளர்த்து குழந்தைகள் அதிர்ஷ்டம், பாக்கியம் ஆகியவற்றை நன்ற வழியாக எடுத்து கொடுப்பாருங்க. அதுவும் இல்லாம தன்னுடைய ஆறாம் பாவகத்திற்கு பன்னிரெண்டாம் வீடாகி ஐந்தாம் பாவகத்துல வரும்போது பாவத் பாவக அடிப்படையில மறைவார் அப்படிங்கிறதுனால ஆறாம் பாவக கெடுபலன்களை தரமாட்டார். அதனால சந்திரன் ஐந்தில் இருப்பது கும்பலக்கணக்காரர்களுக்கு நல்லது. அடுத்ததாக ஆறாம் பாவகமாகிய கடகத்துல வந்து சந்திரன் அமரும் போது அவர் ஆட்சி நிலைமையில இருப்பாருங்க. கும்பலக்கணத்துக்கு வரவே கூடாதுன்னு சொல்லக்கூடிய இந்த சந்திரன் ஆட்சி ஆகிய ஆறாம் பாவத்திலே இருக்கும்போது அந்த பாவக பலனையே அதிகமாக செய்வார் அப்படிங்கிறதன் அடிப்படையில் ஆறுல சந்திரன் இருப்பது சரியில்லை. அவர் கொஞ்சம் வளர்பிறை அமைப்புகளில் ஒளி பொருந்திய சந்திரனாக இருக்கும்போது ஒன்றும் பெரிய கெடுபலன்கள் இருக்காது. அதே அவர் அமாவாசை நிலைமையை ஒட்டி இருக்கும்போது சூரியனும் சந்திரனும் அருகருகே இருக்காங்க அப்படிங்கிற போது அமாவாசை நிலைமையை ஒட்டி இருக்கும்போது கொஞ்சம் பாவத்துவமாகவே இருப்பார். அப்படி இருக்கும்போது அவருடைய திசையில கடுமையான கெடுபலன்களை செய்வார். அதனால ஆறுல சந்திரன் இருப்பது கும்பலக்கணத்துக்கு சரியில்லை. அடுத்ததாக ஏழாம் பாவகம். ஏழாம் பாவகமாகிய சிம்மத்துல சந்திரன் இருப்பது கொஞ்சம் நல்லதுதாங்க. ஏன்னா சிம்ம வீடு சந்திரனுக்கு நட்பு வீடு. சூரிய சந்திரர்கள் நண்பர்கள் அப்படிங்கிறதன் அடிப்படையில இந்த சிம்மத்துல இருக்கும்போது சந்திரன் ஓரளவுக்கு நல்ல பலன்களையே தருவாருங்க. இங்க இருக்கக்கூடிய சந்திரன் நேராக லக்கணத்தையே பார்ப்பார் அப்படிங்கிறதன் அடிப்படையில கொஞ்சம் ஒளி பொருந்திய வளர்பிறை சந்திரனாக இருக்கும்போது கொஞ்சம் லக்கணத்தை பார்ப்பதனால கொஞ்சம் இவர்களுக்கு தேஜஸ் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஒரு சுப கிரகத்தின் பார்வை லக்கணத்துக்கு கிடைக்கும் போது இவர்களே கொஞ்சம் வலுவான ஒரு ஜாதகர்களாக இருப்பார்கள். அந்த அடிப்படையில் ஏழாம் பாவத்துல சந்திரன் இருப்பது குடும்பம், மனைவி, பங்குதாரர்கள் ஆகியவற்றுக்கு ஒரு நல்ல மேன்மையை ஏற்படுத்துங்க. அதனால ஏழில் சந்திரன் இருக்கலாம். அடுத்ததாக எட்டாம் பாவகமாகிய கன்னியில வந்து சந்திரன் அமரும் போது ஆறாம் அதிபதி தன் வீட்டிற்கு மூன்றாம் வீட்டாகிய எட்டாம் ஸ்தானத்துல வந்து ஒரு மறைவு ஸ்தானத்துல மறைகிறாரு அப்படிங்கிறதன் அடிப்படையில பெரிய அளவில் ஆறாம் பாவக பலன்களை செய்ய மாட்டாருங்க. இங்க இருக்கக்கூடிய சந்திரனுக்கு குரு சுக்கிரன் ஆகிய சுபர்களுடைய தொடர்பு கிடைக்கும் போது அவர் இன்னும் கொஞ்சம் நல்ல நிலைமையிலே கொஞ்சம் மேம்பட்ட பலன்களை செய்வார். இங்க இருக்கக்கூடிய சந்திரன் சுபராக இருக்கும் பட்சத்துல வளர்பிறை அமைப்புகள்ல வெளியூர், வெளிமாநிலம் ஆகியவற்றில் சென்று வேலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பை கொடுப்பார். அவர் நேராக இரண்டாம் பாவகத்தை பார்ப்பார் அப்படிங்கிறதன் அடிப்படையில தனம் வாக்கு குடும்பத்தையும் மேம்படுத்துவாருங்க சுபராக இருக்கும் பட்சத்துல. அமாவாசை சந்திரனாக இருக்கும்போது ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்தில் வந்து இருக்கிறார். அதுவும் பாவத்துவமாக ஒளி இழந்த நிலைமைகள்ல அமாவாசை நிலைமைகள்ல செவ்வாய் ராகு போன்ற பாவ கிரகங்களோடு சனியோட எல்லாம் சேர்ந்திருக்கும் போது கொஞ்சம் கெடு பலன்களை தருவார். சுபராக இருக்கும் பட்சத்தில் அந்த பாவகத்தின் நல்ல பலன்களை மேன்மைப்படுத்தி கொடுப்பாருங்க. அதனால எட்டாம் பாவத்தில் இருப்பது கொஞ்சம் கலப்பு பலன்களையே கொடுக்கும். அடுத்ததாக ஒன்பதாம் பாவகமாகிய துலாத்துல வந்து சந்திரன் அமரும் போது இங்கேயும் சந்திரன் ஓரளவுக்கு நட்பு நிலைமையிலே இருப்பாருங்க. அதனால சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய இந்த சந்திரன் ஒன்பதாம் பாவகமாகிய பாக்கியஸ்தானத்துல வந்து இருக்கும்போது தந்தை விஷயங்கள்லையும் பாக்கியங்கள்லையும் நல்ல ஒரு புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்லக்கூடிய அமைப்பு அவரோட திசையில கொடுப்பாருங்க. அதனால சந்திரன் ஒன்பதாம் பாவகமாகிய திரிகோணத்தில் இருப்பது நல்லது. அவரு சுபராக இருக்கும் பட்சத்துல மேலும் நல்ல பலன்களையே தருவார். அதனால கும்ப லக்னத்துக்கு சந்திரன் ஒன்பதில் இருப்பது நல்லது. அடுத்ததாக பத்தாம் பாவகமாகிய விருச்சகத்துல வரும்போது சந்திரன் நீச நிலைமையை அடைவாருங்க. ஆறாம் அதிபதி நீசமாவது கொஞ்சம் நல்லதுதான் அப்படின்னாலும் கூட இந்த இடத்துல பத்தாம் பாவகத்துல அவர் ஸ்தான பலத்தையும் சேர்த்து இழப்பார். அதுல திக்பலத்தையும் சேர்த்து இழப்பார். மொத்தத்துல நிஷ்பல அமைப்புல இருக்கும்போது சந்திரன் என்னதான் நமக்கு வந்து ஆறாம் அதிபதி கிரகமா இருந்தாலும் அவரு தாங்க தாயார் கிரகம். அதனால சந்திரன் ஒரு குழந்தையோட ஜாதகத்தை நன்றாக இருக்க வேண்டும் அப்படின்னா தான் அவங்க அம்மா நல்லா இருப்பாங்க. அதன் அடிப்படையில இந்த இடத்துல சந்திரன் வந்து நீசத்தையும் திக்பலத்தையும் ஒரே நேரத்துல இழந்து நிஷ்பல அமைப்புல வர்றது அப்படி ஒன்றும் சரியில்லை. ஆனா இங்க இருக்கக்கூடிய சந்திரன் கொஞ்சம் வளர்பிறை அமைப்புகள்ல பௌர்ணமியை ஒட்டி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கும்போது கொஞ்சம் நன்றாகவே இருக்கும். பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால சந்திரன் சம்பந்தப்பட்ட நீர் சம்பந்தப்பட்ட திரவம் சம்பந்தப்பட்ட தொழில்கள் இவர்களுக்கு அமையும். எனவே வளர்பிறை சந்திரனாகி ஒளி பொருந்திய சந்திரனாக அவர் இருக்கும்போது பத்தில் இருப்பது ஒன்றும் பெரிய கெடுதல்கள் இல்லை. அடுத்ததாக பதினொன்னாம் பாவகம். பதினொன்னாம் பாவகமாகிய தனுசுல வந்து சந்திரன் அமரும் போது குருவின் வீடு அப்படிங்கிறதுனால நட்பு நிலைமையில இருப்பாருங்க. அதோட தன்னுடைய ஆறாம் வீட்டிற்கு ஆறாம் வீடாகிய இந்த பதினொன்றாம் வீட்டில் வந்து அமரும் போது அந்த பாவக பலனை செய்ய மாட்டார், பாவத் பாவக அடிப்படையில் மறையறதுனால. அதனால இங்க இருக்கக்கூடிய சந்திரன் ஓரளவுக்கு நல்ல பலன்களையே தருவார். பொதுவாக எந்த ஒரு கிரகமும் பதினொன்றாம் வீட்டில் இருக்கும்போது நல்ல பலன்களையே தரும் அப்படிங்கிறதன் அடிப்படையில இங்க இருக்கக்கூடிய சந்திரன் நேராக ஐந்தாம் பாவத்தை பார்ப்பார். குழந்தைகள் விஷயங்கள்ல நன்மைகளை ஏற்படுத்துவார், நல்ல அதிர்ஷ்டத்தை உண்டு பண்ணுவார், நல்ல லாபத்தை கொடுப்பார். பதினொன்றில் இருக்கிறதுனால அக்கா அண்ணா போன்றவற்றிற்கு நல்ல ஒரு பாசம், பிரியம் ஆகியவற்றை இந்த இடத்துல இருக்கும்போது சந்திரன் கொடுப்பாருங்க. அதனால பதினொன்றாம் வீடாகிய தனுசுல சந்திரன் இருப்பது நல்லது. அடுத்ததாக பன்னிரெண்டாம் பாவகம். பன்னிரெண்டாம் பாவகம் ஆகிய மகரத்துல சந்திரன் இருக்கக்கூடாதுங்க. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய சந்திரன் நேராக ஆறாம் வீட்டையே பார்ப்பார் அப்படிங்கிறதன் அடிப்படையில ஒரு கிரகம் எந்த வீட்டோடு அதிகமாக தொடர்பு கொள்கிறதோ அந்த பாவக பலனை அதிகமாக செய்யும்ன்ற அடிப்படையில் ஆறாம் பாவத்தோடு தொடர்பு கொள்ளக்கூடிய இந்த ஆறாம் அதிபதியாகிய சந்திரன் அவருடைய தசையில ஆறாம் பாவ பலன்களாகிய கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு ஆகியவற்றை அதிகமாக கொடுப்பாருங்க. அதனால சந்திரன் பனிரெண்டில் இருப்பது அவ்வளவு சரியில்லை. இருந்தாலும் கூட இவர் இங்க வளர்பிறை சந்திரனாக ஒளி பொருந்திய நிலைமையில் இருக்கும்போது வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு ஆகியவற்றில் சென்று வேலை செய்யக்கூடிய, அங்கேயே தங்கக்கூடிய, செட்டில் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்குவாருங்க. சரிங்க, எந்தெந்த பாவத்திலிருந்து என்னென்ன பலன்களை தருவார் அப்படிங்கிறதே பார்த்தோம். இப்போ இந்த சரியில்லாத ஆறு எட்டு ஆகிய இடங்கள்ல இருக்கும்போது என்ன செய்வார்? ஆறாம் அதிபதியாகிய கிரகம் அவருடைய திசையில கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு ஆகியவற்றை கொடுப்பாருங்க. அதே மாதிரி அவருடைய புத்திகள்லையும் அதே மாதிரி பலன்களையே தருவார். தசாநாதனுக்கு கட்டுப்பட்டே தன்னுடைய பலன்களை செய்ய முடியும் அப்படின்னு இருந்தாலும் கூட ஆறாம் அதிபதி ஒரு சில தொந்தரவுகளை அவருடைய புத்திகளிலும் கொடுப்பார் ஒவ்வொரு தசையிலும். அதனால கும்பலக்கணத்துக்காரங்க சந்திர தசை வரும்போது எப்பயுமே கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். சரி, ஆறுல தான் இருக்கு, அமாவாசை நிலைமைகள்ல ஒளி இழந்த நிலைமைகள்ல தான் இருக்கு, கடுமையான கெடுபலங்களை செய்யக்கூடிய அமைப்புல தான் இருக்காரு, இதுக்கு என்னதான் தீர்வு அப்படின்னு கேட்டீங்கன்னா, லக்னாதிபதியாகிய சனி பகவான் வலுவாக இருப்பது, லக்னத்துக்கு சுப கிரக தொடர்புகள் இருப்பது தாங்க இந்த ஜாதகர் எதையும் தாங்கி கொள்ளக்கூடிய ஒரு நபராக இருப்பார் அப்படிங்கிறத காட்டுது. லக்னாதிபதியாகிய சனி பகவான் லக்னத்திலேயே ஆட்சியாக இருப்பது, மூலத்திரிகோண வலுவோடு இருப்பது, அப்படி இல்லைன்னா பன்னிரெண்டாம் பாவத்துல ஆட்சியாக இருப்பது, ஒன்பதாம் பாவத்துல உச்சமாக இருப்பது, அல்லது ஏழாம் பாவமாகிய சிம்மத்துல சனி பகவான் திக்பல அமைப்புகள்ல இருக்கும்போது இந்த ஜாதகர் எதையும் தாங்கி கொள்ளக்கூடிய ஒரு இரும்பு மனம் படைத்தவராக இருப்பார். இவரால் இந்த சந்திரன் கொடுக்கக்கூடிய கெடுபலன்கள் அனைத்தையுமே தாங்கி மேல வர முடியும். சரிப்பா, சனி பகவான் பலவீனமாக தான் இருக்கிறாரு, நீசத்துல இருக்காரு, திக்பலத்தை இழந்திருக்கிறாரு, இது மாதிரி சூழ்நிலைகள்ல என்ன செய்யறது அப்படின்னா, பகைத்தன்மையில் இருக்கும்போது நம்ம சனி பகவானை லக்னாதிபதியை வலுப்படுத்தக்கூடிய பரிகாரங்களை செய்யலாம். சனி பகவான் தான் கருப்பு நிறம் நீல நிறத்துக்கு காரணமான கிரகம். அதனால இவர்கள் பயன்படுத்தக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீல நிறத்தை பயன்படுத்தலாம். நீல நிற ஆடைகளை அணியலாம். தங்கத்திலேயோ வெள்ளியிலேயோ நீல நிற கற்களை வைத்து மோதிரங்களாகவோ ஆபரணங்களாகவோ அணியலாம். வயதானவர்களுக்கு இவர்களால் முடிந்த உதவிகளை செய்யலாம். கால்நடைகளுக்கு நாய், ஆடு, மாடு போன்ற விலங்குகளை இவர்கள் பராமரிப்பதன் மூலமாக சனி பகவானுடைய ஆசீர்வாதம் இவர்களுக்கு கிடைக்குங்க. விநாயகரை வழிபடலாம். ஆஞ்சநேயரை வழிபடுவதன் மூலமாகவும் இவர்களுக்கு இந்த சனி பகவானை வலுப்படுத்த முடியும். சரிங்க, வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.